நாடே வெள்ளத்தில் தத்தளித்து படுமோசமான ஒரு வேலையும் நெருக்கடியான சூழலை மக்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் நிற்க வேண்டிய அரசியல் தலைமைகள் வெள்ளத்தில் மக்களை தத்தளிக்க விட்டுவிட்டு அவர்களின் அரசியல் பெருங்கடலில் நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாக்களித்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டாமல் ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கதையாய் நாட்டை எங்களிடம் கொடுங்கள் என கையேந்தி கொண்டிருக்கும் காரியவாதிகளை அரசியல் தலைமைகளாக நாம் பெற்றுள்ளோம் என்பதன நினைக்கையில வெட்கமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் முக்கியமாக தினம் தினம் சாதாரண மழையிலேயே மண்ணுக்குள்ள புதையுண்டு தப்பி பிழைத்து உயிர் வாழுகின்ற மலையக மக்கள் இந்த அனர்த்தத்தில் படும்பாடுகளை வார்த்தைகளால் எடுத்துச் சொல்ல முடியாத நிலை இருக்கிறது. இருப்பினும் இந்த வேதனைகளையும் மக்களின் அவசர நிலைகளையும் ஓடோடி வாக்களித்த நமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒலிபெருக்கி வைத்து அறிவித்தல் விடுத்து தான் தெரிவிக்க வேண்டும் போல என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. காரணம், ஒரு இடத்திலையும் யாரையும் கண்டதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது திருமண நிகழ்வில் ஒரு பெரும் பரபரப்பாக இருந்ததை சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. வடக்கு கிழக்கில் என்ன விமர்சனங்கள் அரசியல் தலைமைகள் மீது முன்வைக்கப்பட்டாலும் தன் மக்களுக்கு என்ற உடன் களத்தில் இறங்குகின்ற அரசியல் தலைமைகளை அந்த சமூகம் கொண்டுள்ளது. ஆனால் நம் மலையக சமூகம் கட்சி கூட்டங்களுக்கு தங்களை பேருந்துகள் பேருந்துகளாக ஏற்றிச் சென்று எதிர்க்கட்சிகளுக்கு அரசியல் பலத்தை காட்டி சுயலாபம் ஈட்டும் அரசியல் தலைமைகளை தான் கொண்டிருக்கின்றது என்ற விடயம் நகர்வுகளாக வெளிவருகிறது. இதில் யாரை குறை சொல்வது? இங்கு குடும்ப அரசியலை நம்பி கொஞ்சமும் மாறாமல் வாழ்க்கையை கொண்டு செல்லும் மலையக மக்களையா அல்லது குட்ட குட்ட குனிவான் என்று ஆட்டி வைக்கும் அரசியல் தலைமையா என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கிறது.